அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு கந்தர் அலங்காரத்துல முதல் பாடல் பதம் பிரித்து படிக்க போறோம். அதனோட அர்த்தத்தையும் தெரிஞ்சுக்க போறோம். பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா செஞ்சடா அடவி மேல் ஆற்றை பனியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே. பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை, முக்தியை பெறுவதற்கு தவப்பயன் சிறிதளவும் இல்லாத என்னை, அடியேனை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா. இந்த பிரபஞ்சம் உலக மாயை அப்படின்ற சேற்றை தாண்டி செல்ல செய்து வழிகாட்டியவன். யாரு வழிகாட்டியது? முருகப்பெருமான். முருகப்பெருமான அடுத்து வர்ற லைன்ல எப்படி சொல்றாங்க? ரெண்டு விதமா சொல்றாங்க. ஒன்னு சிவபெருமானுடைய மகன், இரண்டாவது கிருபாகரன். கிருபாகரன்னா யாருன்னா கருணையின் இருப்பிடமாக திகழ்பவன். எப்பேற்பட்ட சிவபெருமான்? செஞ்சடா அடவி மேல், செஞ்சடாடவி மேல், சடாடவி, சடை பிளஸ் அடவி அப்படின்னா சடைக்காடு, சிவந்த அடர்ந்த சடைக்காட்டின் மேல் ஆற்றை கங்கை நதியையும் பனியை நாகப்பாம்பினையும் இதழியை கொன்றை மாலைகளையும் தும்பையை தும்பை மாலைகளையும் அம்புலியின் கீற்றை பிறை சந்திரனையும் சூடிய சிவபெருமானினுடைய மகனும் கருணையின் இருப்பிடமாக திகழும் முருகப்பெருமான் எனக்கு வழிகாட்டினான். எதற்கு வழிகாட்டினான்? இந்த பிரபஞ்சம்ங்கிற சேற்றை தாண்டி செல்வதற்கு வழிகாட்டினான். பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவனே முருகப்பெருமானே. சிவந்த அடர்ந்த சடைக்காட்டின் மேல் கங்கை நதியையும் கொன்றை மாலை தும்பை மாலைகளையும் பிறைச்சந்திரனையும் சூடியுள்ள சிவபெருமானுடைய மகனும் கருணை உடையவனுமாகிய முருகப்பெருமானே, அந்த திருவருள் வியக்கத்தக்கது.